அவரை பத்தி பேசாமல் இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன். நீங்கள் இழுத்து விட்டீங்கன்னா நான் கண்ணா பின்னான்னு பேசுவேன்.
ஐயோ! இழுத்தெல்லாம் விடல சார். ஓகே.
அவன் யாரு? அவன் ஒரு மனுஷன்ல சேர்த்து இல்லை. அவனை போய் நம்ம ஏன் பேசுகிறோம்? Is not worth it. அவனுக்கு பெருந்தன்மையும் கிடையாது, நியாயமும் கிடையாது, நேர்மையும் கிடையாது. சம்பளத்தை முன்னாலே வாங்கிக்குவான், எல்லாரையும் சாவடிப்பான். ஏதாவது தப்பு தவறி படம் ஓடி போச்சுன்னா என்னால் ஓடிச்சுப்பான். Cinema அழியாது, பட் இவனுங்க அழிக்க ட்ரை பண்ணிகிட்டே இருப்பானுங்க, கூட குறை சம்பளத்தை கேட்டு.
ம். பட் ஆனா பெரிய நடிகர்களுக்கு அந்த அளவுக்கு கோடிக்கணக்குல சம்பளம் குடுக்குறதுங்கிறது வொர்த் இட்ன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது சார் சில பேருக்கு அது ஒர்த்து.
ஆ.
அவங்களுக்கு அந்த மார்க்கெட் இருந்து ஓடிடி டெஃபினட்டாக வாங்குவாங்கன்னு தெரிஞ்சால் அது ஒர்த்து. இவங்க அவனை வச்சு பண்ணலே நான் நினச்சேன் என்ன ஆக போகுதுன்னு நினச்சேன். பாவம் என்ன ஆகும்னு எனக்கு இன்னும் தெரியாது.
ஆமா சார். ஆனா பலரும் வந்து இந்த படத்த ஒரு பக்கம் டிராப்ங்கிறாங்க. ஒரு பக்கம் இல்ல படம் வந்துருங்கிறாங்க.
இல்லை, அது வந்து சும்மா சினிமால எல்லாம் பேசுவாங்க, உண்மை இன்னும் நம்மளுக்கு தெரியாது.
ம். புரியுது சார்.
பட் அதை முடிக்கிறது கஷ்டம். சும்மா நீ எதையாவது குப்பை எடுத்தீங்கன்னா ஓடத்தான் மாட்டான். அவன் படம் 50 கோடிக்கு ஓடினா அவன் 100 கோடிக்கு சம்பளம் கேட்பான்.
ஆ.
அதை அட்வான்ஸாக கேட்பானுங்க. காசு மட்டும் வாழ்க்கை இல்லை, மனிதத்தன்மை வேணும். அது இல்லைன்னு நினைக்கிறேன் இவனுக்கெல்லாம்.
இன்னைக்கு என் கூட இருக்கிற ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Producer Manickam Narayana சார் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயம் அவரை பத்தியும், தமிழ் சினிமா பத்தியும் பேச போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார். இப்போ வந்து இந்த ரீ ரிலீஸ் கல்ச்சர்லாம் ஜாஸ்தியாறதுனால பலருக்கும் பல கேள்விகள் வர ஆரம்பிச்சிருச்சு. புது படங்கள்லாம் இதனாலதான் ஓட மாட்டேங்குது. இந்த ரீ ரிலீஸ் விஷயம்லாம் புது படத்தை பாதிக்குதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதில் போய் நீங்கள் படம் ஒழுங்காக எடுத்தால் எந்த படமாக இருந்தாலும் ஓடும்.
ஓகே. ம்.
ஒழுங்காக எடுக்கிறது இல்லை, மக்கள் மனசை பாதிக்கணும், அவனுக்கு அது புரியணும்.
ம்.
இப்போ படம் ஓடும். சும்மா ஏதாவது குப்பையாக படம் எடுத்துகிட்டு ஓடலை ஓடலை கம்ப்ளைண்ட் பண்ணால் அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஒழுங்காக படம் எடுத்தால் ஓடும். இப்போ மலையாள படம் நல்ல படம் ஓடலையா? நீங்கள் 3 நல்ல படம் எடுங்க, 3 ஒரே நாள் ரிலீஸ் பண்ணாலும் ஓடும். நல்ல படமாக இருக்கணும், மக்களுக்கு பிடிக்கணும். சும்மா நீ எதையாவது குப்பை எடுத்தீங்கன்னா ஓடத்தான் மாட்டேன்.
Okay sir. முன்னாடி
நானே குப்பை படம் எடுத்தவன், எனக்கு தெரியும் குப்பைன்னு என்ன.
ஆ.
ஸோ அதனால குப்பை படம் எடுத்தாலும் ஓடாது.
ஆனா இப்போ சின்ன பட்ஜெட் படங்கள்ல ஒரு சிலர் நல்ல படங்கள் எடுக்க ட்ரை பண்ணாலுமே, அது வந்தாலுமே இல்ல ரசிகர்கள் வந்து ரசிக்கிறது இல்ல. ஆடியன்ஸ் யாரும் படத்துக்கு வர ஆ.
இல்லை, அப்படியே கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து படம் நல்லா இருந்தால் மவுத் டாக் எப்படி 2 நாளில் பரவி டெஃபினட்டாக பார்ப்பாங்க.
ம். ம்.
இல்லைன்னா ஓடிடியா காரணமாவது ஐயோ இதுக்கு நல்ல சார் எப்படி வெளியில் தெரிஞ்சிடும் சார் பரபரப்பா. சினிமா ஒழுங்காக எடுத்தால் எந்த படம்னாலும் ஓடுங்க.
ம்.
பழைய படம் எல்லா படமும் ஓடிச்சா? சும்மா ஒரு படம் ஓடுறதை வச்சு எல்லாரும் குதிக்கக்கூடாது. கில்லிங்கிற படம் ஓடுதுங்கிற வச்சு மித்த எத்தனை படம் ஓடலை? பையா அந்த மாதிரி எத்தனையோ படம் வச்சு 3 ஓடிச்சு, எத்தனை படம் ஓடுது?
ஆமா.
அது உண்மையாக நல்ல படமாக இருந்து அந்த ஹீரோ மேலே பெரிய மோகம் இருந்து ஒரு உந்துதல் இருந்தால் போவாங்க படத்துக்கு. கில்லிக்கு அப்படி ஒரு மேட்டர் இருந்து நல்ல படமாக இருந்து போனாங்க.
கரெக்ட்டு தான் சார். ஆமா.
வேட்டையாடு விளையாடுக்கு அப்படி ஒன்று மேட்டர் இருந்தது. எல்லா படத்துக்கும் அது இருக்கா அப்படின்னா கிடையாது.
ம்.
அதனால அதை வச்சு நம்ம சொல்ல முடியாது.
Okay sir. இங்க
இப்போ ajith படம் வந்துச்சா ஓடிச்சா ஓடல எனக்கு தெரியாது. பில்லா என்னமோ ஏதோ ஒரு படம் வந்துச்சு, வந்துச்சான்னு கேட்டேன்.
பில்லா அண்ட் ஆமா சார். தீனா, பில்லா 2மே வந்தது. ஆமா சார். 2மே வந்துச்சு. ஆனா கில்லி அளவுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் இருந்ததாங்கிறது தான் கேள்வியா இருக்கு.
இருக்காதுங்க. அது நான் முன்னாலே சொல்லுவேன். எல்லாம் நினைப்பான் ajith பிடிக்காது இவருக்கு, அதனால சொல்றேன். அதனால நான் முதல்ல என்ன சொல்லிட்டேன், அவரை பற்றி பேசாமல் இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன். நீங்கள் இழுத்து விட்டீங்கன்னா நான் கண்ணா பின்னான்னு பேசுவேன்.
ஐயோ! இழுத்தெல்லாம் விடல சார். இழுத்தெல்லாம் விடல. நான் ஜஸ்ட் கேட்டேன்.
இல்லை அப்புறம் நீங்கள் அப்புறம் எல்லாரும் வருத்தப்படுற மாதிரி ஆகிட்டு நான் என்ன பண்ண முடியும்? அவன் பேரை சொன்னாலே நான் தேவையில்லாமல் எனக்கு வந்து பிரச்சனை. அவன் யாரு?
ஓகே.
அவன் ஒரு மனுஷன்ல சேர்த்து இல்லை.
அவனை போய் நம்ம ஏன் பேசுகிறோம்? Is not worth it. அவனுக்கு பெருந்தன்மையும் கிடையாது, நியாயமும் கிடையாது, நேர்மையும் கிடையாது. சம்பளத்தை முன்னாலே வாங்கிக்குவான், எல்லாரையும் சாவடிப்பான். ஏதாவது தப்பு தவறி படம் ஓடி போச்சுன்னா என்னால் ஓடிச்சுமா, அது உண்மையாக கூட இருக்கலாம், பொய்யா கூட இருக்கலாம். பட் என்னென்னா சார், நான் என்ன சொல்கிறேன், எல்லாரும் ஒரு ஸ்டேஜில் மனுஷனாக மாறுங்கடா.
ஓகே.
நீ வந்து வெறும் காசு மட்டும் வாழ்க்கை இல்லை, மனிதத்தன்மை வேணும். அது இல்லைன்னு நினைக்கிறேன் இவனுக்கெல்லாம்.
புரியுது சார்.
எல்லாருமே வந்து எப்படி சாமர்த்தியம் பண்ணலாம், காசை வாங்கினா எப்படி திருப்பி கொடுக்காம இருக்கலாம், அப்படியே இருக்கிறானுங்க. எனக்கு வந்து அதை ஒத்துக்க முடியல. Because நான் அப்படி சூழ்நிலை வளரலை. இப்போது ஏஎம் ரத்னம் எனக்கு 15 வருஷமாக பணம் திருப்பி தரல.
ம்.
அது அவர் நல்லவர் தான், பட் அவர் தரல. நான் இப்போ எப்படி அவரை கூப்பிடுறது? ஐயோ ஏமாத்தாதேன்னு சொல்லலாம், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
ம்.
இனி அவர் படம் வர்றப்போ கேட்பாங்க. இப்போ கில்லி வரையில நான் சொல்ல விட்டுட்டேன் டயத்துக்கு, இல்லைன்னா அதில் கொஞ்சம் பணம் வாங்கி கொடுத்துருப்பாங்க, அட்லீஸ்ட் ஒரு 50 லட்சம் வாங்கி கொடுத்துருப்பாங்க.
ம்.
சரி அடுத்த படத்தில் வாங்கி தரேன்னா விட்டேன் நான்.
ம்.
இதுக்காக வருத்தப்பட்டு என்ன பண்ண முடியும்? கேட்டால் நீங்கள் 2 டேஸ் லேட்டாக வந்துட்டீங்கன்ட்டாங்க. கம்ப்ளைண்ட்டை வந்து 2 டேஸ் முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் நான். இப்போ தான் ரெஜிஸ்டர் பண்ணேன் லேட்டாக. சரி அதனால் லேட்டாகி போச்சு.
சார்.
அந்த மாதிரி வாங்குறவங்க இப்போது தானே சார் என்கிட்ட பணம் வாங்கினார், ஆளை வந்தானுக்கு. நான் அவர்கிட்ட வட்டி கேட்கல, அவர் பணம் திருப்பி கொடுத்தாரு, வட்டி தரல. நான் அதுக்காக அதை போட்டு பேசிகிட்டு இருக்க முடியாது இல்லையா?
புரியுது சார்.
ஸோ சினிமாவில் திருப்பி கொடுத்தவர் தானும், ரத்தனம் ஓரளவு திருப்பி கொடுத்தாரு, கொஞ்சம் பாக்கி நிற்குது. பொதுவாக யாரும் ரொம்ப திருப்பி தர்றது இல்லை.
இந்த பெரிய ஹீரோவோட நடிகர்களோட சம்பளம் வந்து படத்தை ரொம்ப இம்பாக்ட் பண்ணுது. அதனால தமிழ் சினிமா பாதிக்கப்படுது, தமிழ் சினிமா அழிஞ்சிரும், ஆ ஊன்லாம் நிறைய பேசுறாங்க சார். அதெல்லாம் உண்மையா?
சினிமா அழியாது, பட் இவனுங்க அழிக்க ட்ரை பண்ணிகிட்டே இருப்பானுங்க, கூட குறை சம்பளத்தை கேட்டு.
ம். ம்.
அவன் படம் 50 கோடிக்கு ஓடினா அவன் 100 கோடிக்கு சம்பளம் கேட்பான், அதை அட்வான்ஸாக கேட்பானுங்க.
ஆ.
இதெல்லாம் அவனுங்களும் கொஞ்சம் மாறணும், ப்ரொடியூசர்ஸும் கொஞ்சம் யோசிக்கணும். ரெண்டாவது எனக்கு என்ன புரியலைன்னா, எதுக்காக நிறைய பேர் சினிமா எடுக்க வரான்னு எனக்கு தெரியல. சரி, நீ வந்து ஒரு வேளை உனக்கு வந்து நடிக்க ஆசை இருந்தது, உன்கிட்ட எக்கச்சக்க பணம் இருக்குது, கடலில் கரைக்கிறப்பெல்லாம் சினிமா எடுத்தேன்னா அதில் மீனிங் இருக்குது.
ஓகே.
எப்பா என்கிட்ட 10 கோடி ரூபா இருக்குப்பா, என் மகன் வந்து நடிக்கணும் ஹீரோவா, வா வந்து எடு, அது பிரச்சனை இல்லை, அந்த பணம் போயிடும், உனக்கு வராது, 99% போயிடும்.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு 2 பேர் வர்றதை பற்றி இல்லை. எல்லாரும் எதுக்கு சினிமா எடுக்க அலையிறான்னு எனக்கு தெரியல.
பட் ஆனா பெரிய நடிகர்களுக்கு அந்த அளவு கோடிக்கணக்குல சம்பளம் குடுக்கறதுங்கிறது வொர்த் இட்ன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அது சார் சில பேருக்கு அது ஒர்த்து.
ஆ.
அவங்களுக்கு அந்த மார்க்கெட் இருந்து ஓடிடி டெஃபினட்டாக வாங்குவாங்கன்னு தெரிஞ்சால் அது ஒர்த்து.
ஆ.
இப்போது மிகப்பெரிய, யாரையும் நான் கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது, மிகப்பெரிய சில படங்கள் ஓடிடியெல்லாம் விற்காம பிரச்சனைக்குள்ள இருக்குது.
ஓகே.
50 கோடி 60 கோடி படம்லாம் அதெல்லாம் எப்படி என்ன பண்ணுவாங்க, அப்படியே டவுன் the train போயிடும். வேட்டையாடு விளையாடு நான் அண்டர்டேக் பண்ணலைன்னா இன்றைக்கி என்ன இருக்கும், படமே வந்திருக்குது.
ஆமா.
அப்போ அந்த மாதிரி இப்போ எத்தனை படம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட 500 படங்கள், சின்ன சின்ன படம் பெரிய படம்லாம் இருக்குது.
பல படங்கள். ம்.
நான் என்ன எனக்கு புரியல, எதுக்காக எடுக்கிறாங்கன்னு தெரியல எனக்கு படம்.
அந்த அளவு இதுல இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு அதில் ஒரு பெரிய உனக்கு ரெக்கக்னிஷன் வரும். நீ பாலிடிக்ஸில் போகிறேன்னு வச்சுக்க, ஓகே என் பையன் பேரை போட்டு இன்னார் வழங்கும் இன்னார் நடிக்கும் போடு, அப்புறம் ஒரு 6 மாதம் கழிச்சு நீ பாலிடிக்ஸில் வந்துடலாம், நடிகர் இவர் நடிகர் வந்தார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு ரெக்கக்னிஷன் இருக்கும்.
புரியுது சார். ஆ.
அப்படி இல்லைன்னா எதுக்கு நீ நடிகன் ஆகிற, எதுக்காக ஆகுற? You want popularity something. அதுவும் சினிமாவில் ரொம்ப அவமானங்கள் ஜாஸ்தியாக இருக்கும்.
புரியுது சார்.
உன் சொந்த பணத்தை வச்சு படம் எடுத்த விஷயம் வேறு. நீ வந்து ஒரு அசிஸ்டண்ட்டாலாம் போனீங்கன்னா உன்னை மிதிப்பானுங்க ஒரு 4 வருஷத்துக்கு. உன்னை வந்து அதை பண்ணு இதை பண்ணு சொல்லி இல்லாத வேலையெல்லாம் கொடுப்பானுங்க.
அது ரொம்ப மனசு ஒடிஞ்சு போயிடும்.
Okay sir.
அதை மீறி தான் நிறைய பேர் டேரக்டராக வர்றான். ஸோ அதனால்
இப்ப நான் ஒரு விஷயம் ஓப்பனாவே கேட்கிறேன் சார். அதாவது விஜய் அவர்கள் பொறுத்தவரைக்கும் இப்ப 250 கோடி சம்பளம் வாங்குறாருங்கிற ஒரு கணக்கு சொல்றாங்க. rajini அவர்கள் பொறுத்தவரைக்கும் அதுவும் 200 கோடி அந்த ஒரு ஈக்குவலா சொல்றாங்க. இந்த அளவு போட்டு எடுக்கும்போது அந்த ப்ரொடியூசருக்கு அந்த அளவு லாபம் வந்துருமா? இல்ல அதனால அவங்க இம்பாக்ட் ஃபேஸ் பண்ணதும் உண்டா?
இல்லை, அந்த மாதிரி 1, 2 படம் ஆகியிருக்கு.
ம்.
ஏன் நம்மளுக்கே அவங்க பேரெல்லாம் நான் சொல்லக்கூடாது.
ஓகே.
பெரிய நடிகரை வச்சு மாட்டிக்கிட்டவங்க இருக்காங்க.
ஆ.
ஆனால் அவங்க சன் பிக்சர்ஸ் இல்லை, ஏஜிஎஸ் இல்லை, மித்த கம்பெனிகள் மாட்டிருக்கு.
Okay sir. புரியுது.
பெரிய சம்பளத்தை கொடுத்து கம்பெனி வந்து ரிவைவ் ஆக முடியாமல் அங்கே கடனை வாங்கி இங்கே கடனை வாங்கி மாட்டிக்கிட்டு முடிக்கிறவங்கலாம் இருக்காங்க நிறைய பேர்.
ம்.
அப்படி ஒரு 5-6 பேர் இருக்காங்க.
இப்ப விஜய் சார் அவரோட படங்களுக்கா சார்? இல்ல கேட்கிறேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, நல்லா இருக்காது, நியாயமாக இருக்காது.
இல்ல சார் கேட்டேன் நான். புரியுது சார்.
நான் சொல்கிறேன், அப்படியெல்லாம் மாட்டினவங்களும் இருக்காங்க.
ம்.
இப்போ என்ன பண்ணுவாங்க பெரிய ஹீரோலாம் இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா கம்பெனி பார்த்து தான் டேட்டு கொடுப்பாங்க.
புரியுது சார்.
எப்பா இப்போ செவன் ஸ்டார் நாராயணன் படத்தை கம்ப்ளீட் பண்ணுவானா மாட்டானா? அப்படின்னா அவனுக்கு கொடுப்பா. இப்போ ஏஜிஎஸ் கம்ப்ளீட் பண்ணுவாங்களா? பண்ணுவாங்க, பணம் இருக்குது, ஓகே. சன் பிக்சர்ஸ் நிச்சயம் உண்டு. அப்படி பார்த்து தான் அவனுங்களும் இப்போ ப்ரொடியூசர் இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர்களும் என்ன பண்ணுவாங்க, ஆக்டரும் அந்த மாதிரி ஆளுக்கு தான் டேட்டை கொடுப்பாங்க.
ஆக்டர்ஸ்.
அதுக்கு தகுந்த டேரக்டரை பிடிச்சி அவங்க பண்ணணும். அதனால இனிமேல் வந்து ஒரு 5-6 கம்பெனி தான் பெரிய கம்பெனியாக இருக்கும். அந்த காலத்து ஏவிஎம், விஜயா வாகினி மாதிரி சன் பிக்சர்ஸு, ஏஜிஎஸ், லைக்கா, ரொம்ப நீ விரல் விட்டு எண்ணக்கூடிய கமல் சாரோட கம்பெனி இவ்வளோதான் இருக்குது.
ஆ. ஆ. புரியுது.
மித்த படம்லாம் மித்த கம்பெனிலாம் ரொம்ப கஷ்டம்.
லைக்கா பொறுத்தவரைக்கும் ஒரே சமயத்துல கமல் சாரோட படம் ஒரு பக்கம் போகுது, rajini சார் படம் ஒரு பக்கம் போகுது, ajith சார் படம் ஒரு பக்கம் போகுது. இது எப்படி சார் பாக்குறீங்க? ஒரே டைம்ல இந்த 3 திரைப்படம்.
இல்லை, அது வந்து ஒரு நல்ல விஷயமே கிடையாது.
Okay.
Any company will go through a lot of stress. அவங்களுக்கு நல்ல நேரம் இருந்து எவனாவது பணத்தை பேக் பண்ணிட்டாங்கன்னா ஓகே.
ம்.
அப்படி இல்லைன்னா எல்லா கம்பெனியுமே வந்து ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டோம். நம்ம என்னன்னு தெரியாது நம்மளுக்கு, அது வெளியில் சொல்ல மாட்டாங்க, யாருக்கும் தெரியாது.
புரியுது சார்.
ஸோ அந்த மாதிரி 2-3 படம்லாம் யாருமே ஆரம்பிக்கிறது என்னை பொறுத்தவரை அட்வைசபிள் கிடையாது.
ஓகே.
மேபி சன் பிக்சர்ஸ் பண்ணலாம். They have lot of money, lot of backup, media support எல்லாமே இருக்குது.
ah.
அந்த மாதிரி 2-3 பேர் தான் பண்ண முடியும். லைக்கா பண்ணினது தவறுன்னு சில பேர் சொல்கிறாங்க. நம்ம அதுக்குள்ளே இல்லை, நம்ம பேசக்கூடாது.
புரியுது sir.
But they are in ட்ரபுள்னு நான் கேள்விப்படுறேன். உண்மையாக பொய்யா எனக்கு தெரியாது.
கண்டிப்பா சார். ஆனா இந்த இதுல பார்க்கும்போது அவங்க ஆரம்பிச்ச விடாமுயற்சியுமே வந்து ஒரு ஸ்டேக்ல நின்னு நின்னு வந்துட்டு இருந்தது பார்க்க முடியுது. இப்ப பல ரசிகர்களா?
அந்த பையன் அவங்களை சாவடிச்சு விடுவான். அந்த இவன் அந்த டேரக்டர் ரொம்ப நல்லவன்.
ஓகே.
எல்லாரும் எனக்கெல்லாம் 110 நாள் படம் எடுத்தான்.
ஓ!
ரொம்ப ரொம்ப கெட்டிக்காரன். அடேங்க அப்பாடி, இவங்க அவனை வச்சு பண்ணலே நான் நினச்சேன் என்ன ஆக போகுதுன்னு நினச்சேன். பாவம் என்ன ஆகும்னு எனக்கு இன்னும் தெரியாது.
ஓகே.
பட் ரொம்ப டஃப்பாக இருக்கும் அது.
ஆமா சார். ஆனா பலரும் வந்து இந்த படத்த ஒரு பக்கம் டிராப்ங்கிறாங்க. ஒரு பக்கம் இல்ல படம் வந்துருங்கிறாங்க.
இல்லை, அது வந்து சும்மா சினிமால எல்லாம் பேசுவாங்க, உண்மை இன்னும் நம்மளுக்கு தெரியாது.
ம்.
பட் அதை முடிக்கிறது கஷ்டம் கஷ்டம்.
புரியுது சார். ம்.
முடிப்பாங்க, படம் எடுத்தால் முடிப்பாங்களே. இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் இருக்காரு, இவ்வளோ பெரிய கம்பெனி முடிப்பாங்க.
ஆமா.
But they will go through lot of stress.
ம்.
Entertainment இண்டஸ்ட்ரியில் வந்தால் என்ன பண்ணுவான், படத்தை 1000 கோடி படத்தை 2000 கோடி எடு அப்படிமா. பாகுபலி மாதிரி மல்டிப்ளெக்ஸ் போட்டு மல்டி ஆளுகளை போட்டு, இப்போ எப்படி அந்த கமல்ஹாசனை கொண்டு அந்த படத்தில் போட்டு ஒரு படம் எடுக்கிறாங்களே 2498, அது ஒரு படம் கல்கி, அந்த மாதிரி எல்லாருமே இப்போ வந்து அடித்தா அங்கே அடிக்கணும் வானத்தை அப்படின்னு இப்போ சன் பிக்சர்ஸ் தானே பண்ணுறாங்க.
கல்கி. கல்கி. ஆமா சார். 1000 கோடி தான். போனா 1000 கோடி தான்.
அட்ரா rajinikanth புடி நல்ல நம்மளுக்கு ஜெயிலர்னு ஒரு டைட்டில் கிடச்சி ஜெயிச்சிட்டுமா, புடி கூலியை புடி போடுறா போட்டாங்கல்ல, ஜெயிப்பாங்க ஜெயிப்பாங்க சார், நிச்சயம் ஜெயிப்பாங்க.
ஆ. lokeshkanagaraj அவரோட போட்டாங்க. கண்டிப்பா.
அவர் இப்போ lokeshkanagaraj நல்ல டைரக்டரு, நல்ல டைட்டிலு, உறுதியாக ஜெயிக்கும் படம்.
ஆமா. ஆனா சார் இப்போ கூலிங்கிற டைட்டில் உங்களோட இதுல இருந்து தான் வந்த டைட்டிலு. நீங்க தான் குடுத்திருக்கீங்க. அப்படிங்கும்போது, எதனால வந்து இந்த இப்ப கிளைம்ங்கிற விஷயம்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆயிருச்சு. டக்குன்னு நம்மளே வந்து ஏங்க என்னோட டைட்டில் நீங்க எப்படி வைக்கலாம்லாம் கிளைம் பண்ணலாம். நீங்க
இல்லை அப்படி இல்லை, அவங்க போட்டு கேட்டாங்க, நான் உடனே ஓகேன்ட்டேன்.
ஆ.
ஒரு வார்த்தை நான் யோசிக்கவும் இல்லை சார். சன் பிக்சர்ஸ் என்னை கூப்பிட்டு கேட்குறாங்க, எனக்கு பெரிய கௌரவம், என்னை அவங்க மதிக்கிறாங்க. ஒரு மனுஷன் தான், முதல்ல நம்மளாம் மனுஷனாக இருப்போம். என்னை மதிச்சாங்க, நான் உடனே ஓகேன்ட்டேன். அவங்கள்ட்ட போய் எனக்கு 1 கோடி கூட 2 கோடி அப்படிலாம் நான் கேட்கல. உங்களுக்கு டைட்டில் வேணும் எடுத்துக்கோங்க, என்னவோ என்னதை பண்ணுறதோ பண்ணுங்கன்ட்டேன். அவ்வளோதான் சார். அதில் எந்த விதமான பார்கெயினும் நடக்கல, எதுவும் நடக்கல. அவங்க சொன்னதை நான் கேட்டுக்கிட்டேன். ஸோ அவங்களுக்கு தெரியும் நாராயணன் வந்து கோஆப்ரேட்டிவ் ஆளு, நம்ம சொல்கிறத கேட்பான், எனக்கு போதுன்ற நான், எனக்கு இது போதும். நான் என்ன எதிர்பார்த்தேன், சன் பிக்சர்ஸில் என்னைய நல்லவன் நினைக்கணும், நல்லவன் நினச்சிக்கிட்டாங்க, போதும். வாழ்க்கையில் என்ன முக்கியம் நம்மளுக்கு? காசு வேணும் சார், காசு மட்டும் வாழ்க்கையில் மனுஷனாக இருக்கணும்.
மக்கள் மனுஷங்க முக்கியம் இல்ல. ஆ.
ஒரு உதவி அவன் கேட்குறாங்க, அதுலேயும் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு. உடனே ஓகே, கண்ணை கூட மூடலை நான். ஓகே கிருஷ்ணா ஃபோன் அடிச்சாரு சார், என்னண்டா உங்களுக்கு என்ன வேணும் கிருஷ்ணான்னு, டைட்டில் வேணும், எடுத்துக்கோங்க, ஃபினிஷ்ட், முடிச்சு.
முடிஞ்சுச்சு அவ்வளோதான்.
ஆமாம், அவர் போய் மேலே சொல்லிட்டாரு, பண்ணிட்டாங்க, பேப்பர் அனுப்பிச்சாங்க, கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன். ஒரு இது கிடையாது சார், டிஸ்கஷன் கிடையாது.
பரவாயில்லையே சார். ஆனா அதே டீசரோட அந்த ப்ரோமோ ரியாக்ஷன்லயே Ilaiyaraaja அவர்கள் பண்ணத கான்ட்ரோவர்சியா மாத்திட்டாங்க.
தப்புன்னு என்னன்னா, ராஜா சார் நான் ரொம்ப ஃப்ரெண்டு, அதனால அதுக்குள்ளே நான் ரொம்ப போக விரும்பலை.
ஆ. ஓகே.
ஏன்னா நியாயமாக இருக்காது. சரி, நாங்கள் வாரத்தில் ஒரு வாரத்தில் 5 நாளைக்கு 4 நாளைக்கு பேசுகிறோம்.
ஆ.
என்னை கூப்பிட்றப்போ பேசுறாரு கொள்றாரு, நாங்கள் அடிக்கடி சந்திக்கிறோம். என்னை பொறுத்தவரை அந்த கான்ட்ரவர்சிக்குள்ளே நான் போக அவரை பற்றியோ எதை பற்றியுமோ நான் பேச விரும்பல.
ம். கண்டிப்பா சார். இந்த ஒரு சந்திப்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பல விஷயங்கள் ஃபிராங்க்கா நான் கேட்ட எல்லாத்துக்குமே வந்து ஓப்பனா பதில் சொன்னீங்க. அண்ட் ரொம்ப நன்றி சார் இந்த ஒரு ஆமா சார்.
யோசிக்காமல் பதில் சொன்னேன். ஏன்னா நான் யோசிச்சு சொல்கிறது இல்லை.
ஆமா. டக்குன்னு வந்துருச்சு.
<laughs> யோசிச்சோம்னா கற்பனை கதை ஆகிடும். உண்மையாக பேசுகிறேன், அதில் என்ன இருக்குது?
கரெக்ட் தான் சார். ரொம்ப நன்றி சார்.
Thank you.